சத்தீஸ்கருடைய தாய்மொழி சத்தீஸ்கரி, உத்தரப்பிரதேசோட தாய்மொழி போஜ்புரி. இந்த மொழி இந்த மாநிலத்திலெல்லாம் ஹிந்தி உள்ள புகுந்துருச்சு. அவங்களுடைய தாய்மொழியை மறந்துட்டாங்க.
பீகாரிங்கிறது அந்த மாநில மக்களை குறிக்கிறது. எப்படி தமிழ் நம்மளை வந்து தமிழன் அப்படின்னு சொல்றாங்களோ அது மாதிரி பீகாரிகளை வந்து பீகாரின்னு சொல்லி அந்த மாநில மக்களை தான் குறிக்கிறது. ஹிந்தி வந்து பீகாரிகளுக்குள்ள நுழைஞ்சதுனால அவங்க தாய்மொழியை வந்து மறக்கடிச்சிருச்சு, அந்த தாய்மொழியை வந்து காணாம செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அது வந்து தவறான தகவல். மொழிவாரி மாநிலமாக பிரிக்கும் போது இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா மகத பேரரசு, குப்த பேரரசு, மௌரிய பேரரசு இது மூன்றும் சேர்ந்தது தான் பீகார். வெஸ்ட் பெங்காலில் கொஞ்சமும் ஒடிசாவில் இருந்த மக்களையும் கொஞ்சமும் சேர்த்து போட்டு பீகார் மாநிலமாக உருவாக்குனாங்க. அதனால அந்த மாநிலத்துக்குன்னு சொல்லி ஒரு பிராந்திய மொழி எதுவுமே இல்லை. அங்கே வந்து பலதரப்பட்ட மக்கள் பல மொழிகள் பேசுவாங்க. போஜ்புரி, மைதிலி, மகஹி, அங்கிகா இந்த மொழிகள் வந்து அதிகமாக அந்த மக்கள் பேசுவாங்க. அந்த மாநிலத்தின் பிரதான அங்கீகரிக்கப்பட்ட மொழியே வந்து ஹிந்தி தான். கொஞ்சம் மக்கள் உருதும் பேசுவாங்க. உங்களுக்கெல்லாம் யாரு எழுதி கொடுக்குறாங்கன்னே தெரியல. நேற்று தான் உங்க அத்தை வந்து குஜராத்தில் மொத்தமே வந்து 6 மெடிக்கல் காலேஜ் தான் இருக்காங்கன்னு சொன்னது இந்திய அளவில் ட்ரெண்டாக்கி அத்தனை சேனல்லையுமே வந்து இப்படி எலெக்ஷனுக்காக அங்கே இருக்கும் மக்களை வந்து எந்த மாதிரி மடை மாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நேஷனல் மீடியா பூரா கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நீங்க வந்து பீகார் மக்கள் வந்து பீகாரி மொழி பேசுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதை பார்த்து நம்ம tamilnadu ட்டில் இருக்க சோசியல் மீடியாவில் எல்லாமே இப்போ வந்து இதை வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ டெல்லி மக்கள் வந்து டெல்லாரி, மத்திய பிரதேசம் வந்து மப்பாரி, உத்தரப்பிரதேசம் உப்பாரியா அப்படின்னு சொல்லி கேட்டு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எழுதி கொடுக்கும் அந்த ஆட்களாவது கொஞ்சம் சரியான தகவல்களை எழுதி கொடுங்க.
சத்தீஸ்கருடைய தாய்மொழி சத்தீஸ்கரி, உத்தரப்பிரதேசோட தாய்மொழி போஜ்புரி. இந்த மொழி இந்த மாநிலத்திலெல்லாம் ஹிந்தி உள்ள புகுந்துருச்சு. அவங்களுடைய தாய்மொழியை மறந்துட்டாங்க.
பீகாரிங்கிறது அந்த மாநில மக்களை குறிக்கிறது. எப்படி தமிழ் நம்மளை வந்து தமிழன் அப்படின்னு சொல்றாங்களோ அது மாதிரி பீகாரிகளை வந்து பீகாரின்னு சொல்லி அந்த மாநில மக்களை தான் குறிக்கிறது. ஹிந்தி வந்து பீகாரிகளுக்குள்ள நுழைஞ்சதுனால அவங்க தாய்மொழியை வந்து மறக்கடிச்சிருச்சு, அந்த தாய்மொழியை வந்து காணாம செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அது வந்து தவறான தகவல். மொழிவாரி மாநிலமாக பிரிக்கும் போது இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா மகத பேரரசு, குப்த பேரரசு, மௌரிய பேரரசு இது மூன்றும் சேர்ந்தது தான் பீகார். வெஸ்ட் பெங்காலில் கொஞ்சமும் ஒடிசாவில் இருந்த மக்களையும் கொஞ்சமும் சேர்த்து போட்டு பீகார் மாநிலமாக உருவாக்குனாங்க. அதனால அந்த மாநிலத்துக்குன்னு சொல்லி ஒரு பிராந்திய மொழி எதுவுமே இல்லை. அங்கே வந்து பலதரப்பட்ட மக்கள் பல மொழிகள் பேசுவாங்க. போஜ்புரி, மைதிலி, மகஹி, அங்கிகா இந்த மொழிகள் வந்து அதிகமாக அந்த மக்கள் பேசுவாங்க. அந்த மாநிலத்தின் பிரதான அங்கீகரிக்கப்பட்ட மொழியே வந்து ஹிந்தி தான். கொஞ்சம் மக்கள் உருதும் பேசுவாங்க. உங்களுக்கெல்லாம் யாரு எழுதி கொடுக்குறாங்கன்னே தெரியல. நேற்று தான் உங்க அத்தை வந்து குஜராத்தில் மொத்தமே வந்து 6 மெடிக்கல் காலேஜ் தான் இருக்காங்கன்னு சொன்னது இந்திய அளவில் ட்ரெண்டாக்கி அத்தனை சேனல்லையுமே வந்து இப்படி எலெக்ஷனுக்காக அங்கே இருக்கும் மக்களை வந்து எந்த மாதிரி மடை மாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நேஷனல் மீடியா பூரா கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பீகார் பேசுகிற பீகார் மக்கள் வந்து பீகாரி மொழி பேசுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதை பார்த்து நம்ம tamilnaduல இருக்க சோஷியல் மீடியாவில் எல்லாமே இப்போ வந்து இதை வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ டெல்லி மக்கள் வந்து டெல்லாரி, மத்திய பிரதேசம் வந்து மப்பாரி, உத்தரப்பிரதேசம் உப்பாரியா அப்படின்னு சொல்லி கேட்டு கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எழுதி கொடுக்கும் அந்த ஆட்களாவது கொஞ்சம் சரியான தகவல்களை எழுதி கொடுங்க.